அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மீனம் மீனராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு, அதாவது ஏழரை சனி போயிட்டுருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஜென்ம சனி போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு ஜென்ம சனி, அதாவது ஏழரை சனியில் ஜென்ம சனி போயிட்டுருக்கு. நடுப்பகுதியில் இருக்கீங்க. ஏழரை சனி நடுப்பகுதியில் மாட்டிகிட்டு இருக்கீங்க மீனராசிக்காரங்க. ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனை. மீனராசிக்காரங்களை பற்றி சொல்லவே வேண்டாம், படாதபாடு பட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா நல்லவனை தான் ஆண்டவன் சோதிப்பாங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் உங்களுக்கு நேரம் போயிட்டுருக்கு. பொதுவாக மீனராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பீங்க, நல்ல குணம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா குருவோட ராசி சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் இருக்கிறனால மீனராசின்னு சொல்கிறோம். ஏன்னா சந்திரன் மனோகாரகன், உடல்காரகன் சந்திரன். அப்போ சந்திரன் வந்து குருவோட வீட்டில் இருந்துச்சுனாலே உங்கள் மனசு நல்ல மனசுன்னு அர்த்தங்க. நல்ல மனசு இருக்கும், நல்ல குணம் இருக்கும், யாருக்கு எந்த கெடுதல் மனசார செய்ய மாட்டீங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும். அந்தளவுக்கு கெப்பாசிட்டியும் அந்தளவுக்கு ஞானமும் அந்த அளவுக்கு அறிவும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இலகிய மனம் இருக்கும், இல இலகுன மனசு இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க, இல்லாத ஏதாவது உங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறதுல நல்ல குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. இலகுன மனசு, டக்கு டக்கு டக்குன்னு வந்து சென்சிட்டிவாக இருப்பீங்க. ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்க முடியாது, டக்கு டக்குன்னு அழுதுருவீங்க. மனசு ரொம்ப இலகுன மனசாக இருக்கும். அப்பேற்பட்டவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி வந்து உங்களுக்கு சோதிச்சு பார்த்தார். உங்களை படாத பாடு, தனியாக இருந்து அழுதவங்க, தனிமையில் இருந்து அழுதவங்கள ஜாஸ்தி, வெளியே காமிக்காம. அப்பேற்பட்ட பிரச்சனையை சனி உங்கள் ராசியில் இருக்க சனி கண்டிப்பாக கொடுத்துருப்பார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கை நடக்குது, நடந்துட்டு தான் இருக்குது இப்போ வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மசனி, ஏழரை சனியில் இந்த ஜென்மசனி உங்களுக்கு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் டஃப் தாங்க, ஒரு கிரிட்டிக்கலான ஒரு டஃப்பான காலகட்டம் தான். இப்போ வரைக்கும், இந்த டைம் வரைக்கும், நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் கஷ்டத்தில் தான் இருக்கீங்க. சோதி சோதனை மேலே சோதனை தான், கஷ்டத்தை தான் சனி கொடுத்துட்டு இருக்காரு உங்களுக்கு. நரக வாழ்க்கை கொடுத்துட்டு இருக்காரு, பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காரு, பஞ்சாயத்து கொடுத்துட்டு இருக்காரு, மனவேதனை, ஒரு நிம்மதி இல்லை. எந்த மாதிரினா குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை கிடையாது. ஒரு சில பேர் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தால் கூட வேலையில் பிரச்சனை வந்துடும். ஒரு சில பேர் இதெல்லாமே இருந்தால் கூட ஹெல்த்தில் பிரச்சனை வந்துடும், மனசில் நிம்மதி இருக்காது. நிறைய பேர் பேத்துக்கு பாருங்க, அப்படியே உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு சார், டயர்டாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குங்க சார். நாங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷப் ஆனாலும் நல்லா ஆனாலும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தால் கூட உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, அப்படியே பெட்டில் படுத்து தூங்கிட்டே இருக்கலாம்னு தோணுது, படுத்துக்கிட்டே தூங்கி இப்போ எப்போ பார்த்தாலும் படுத்து தூங்கிட்டே இருக்கணும்னு தோணுது. இந்த மாதிரி சொல்கிற மீனராசிக்காரங்க தாங்க அதிகம். டயர்டாக இருக்கும், அப்படியே போட்டு உங்களை அப்படியே சனி ஒரு மாதிரி அப்படியே மந்தமாகவே வச்சிருப்பார் உங்களை. ஏன்னா தலை மேலே சனி, ராசி மேலே சனி, உங்கள் உடல் மேலே சனி, தலை மேலே சனி உட்காந்துருக்கு. அப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு வாழ்க்கை? போராட்டம் தான், கஷ்டம், மன அழுத்தம், உங்களை போட்ட போட்டு இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும் வாழ்க்கை. அப்படிதான் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு சில பேர் வந்து ஜாதகத்தில் சனி சுபத்தோ சுபகிரகத்தோட சுபகிரகங்களோட காம்பினேஷன், சுபகிரகங்களோட தம தன்மையோட இருக்க சனி வந்து பெருசாக பாதிப்பு கொடுக்காது. லக்னம் நல்லா இருந்து லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க எதையும் சமாளிப்பாங்க. அவங்க தான் சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, ஏழரை சனி எங்கள் ஜாலியாக தான் இருக்கும், ஜென்ம சனி ஜாலியாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது யாருன்னா நூறு பேர்த்தில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இல்லை ஒரு அஞ்சு பேர் தான் சொல்லுவாங்க. மற்றபடி மேக்ஸிமம் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மெஜாரிட்டியான பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் ஜென்ம சனியில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னாங்க, ராசி மேலே சனி. சனிங்கிறது அதாவது ஒரு இருள் கிரகங்க, கர்மா கிரகம், கர்மாவை தீர்க்கக்கூடிய கிரகம் சனி. வாழ்க்கைக்கு தேவையான அனுபவம் எல்லாம் உங்க வாழ்க்கையில கிடைச்சிட்டு இருக்கு.
நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு உங்களுக்கு கண்டுபிடிச்சிருப்பீங்க. உதவிங்கிற பேரில் ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பண்ணி உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் தான் செஞ்சுட்டு போயிருப்பாங்க. ஹெல்ப் வேறவங்ககிட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா உங்களை விட்டு அப்படி தெரிச்சு ஓடினவங்க தான் ஜாஸ்தி. கூட நண்பன் பழகிறவன் கூட இருக்கவன் நான் நீ நீ தான் உயிருக்கு உயிராக பழகிற, நீ தான் எனக்கு உயிர், மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக கிடையாது, நீ தான் எனக்கு உயிருக்கு உயிராக நண்பன் நீ தான் அப்படின்னு சொல்கிறவனே உங்களை ஏமாற்றிட்டு போயிருப்பான், உங்களுக்கு உதவி செய்யாமல் போயிருப்பான். இதெல்லாம் நடந்திருக்கும். முதுகில் குத்தி இருப்பாங்க, கூட இருந்தவங்களே முதுகில் குத்தி இருப்பாங்க, நம்பிக்கை துரோகம் செஞ்சுருப்பாங்க, வேலை செய்கிற இடத்துல அசிங்கமானப்பட்டிருப்பீங்க. ஒரு சில பேர்த்துக்கு மன அழுத்தம், வியாதி, ஹெல்த் பிரச்சனை, மருத்துவ செலவு, இதெல்லாமே போயிட்டு இருக்கு உங்களுக்கு. மீனராசிக்காரங்களுக்கு மன அழுத்தம் ஜாஸ்தி. இதெல்லாமே இந்த வருடம் நடுப்பகுதிக்கு மேலே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக ரெடியாகுங்க. படிப்படியாக அப்படி கம்மியாகும் உங்களுக்கு. ஏன்னா குரு உங்கள் ராசி பார்த்துறாரு, அதாவது ஒரு ஒளி கிரகம், ஒரு இருட்டு உங்கள் மேலே இருக்குது, ஒரு ஒளி கிரகம் உங்கள் மேலே படுறனால கண்டிப்பாக ஃபிஃப்டி பர்சன்ட் பிரச்சனையிலேருந்து தப்பிக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்கள் கூட ஒரு நல்லவனும் இருக்கான், ஒரு கெட்டவனும் இருக்கான்னு எப்படி அப்போ நல்லதும் பண்ணுவான் கெட்டதும் பண்ணுவான். அப்படி இருந்தால் நீங்கள் ஈஸியாக தப்பிச்சிட முடியும். சனிங்கிறது கெட்ட கிரகம், உங்கள் ராசிக்கு வந்து அவர் உங்கள் அவங்க உடம்பு மேலே இருக்கார், உங்களை போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்கார். இருள் தன்மை. ஏன்னா சனிங்கிறது விஷம், பாய்சன், இருட்டு, நெகட்டிவான பிளானட். நவகிரகங்களே ஒன்பது கிரகங்களே பாவ கிரகமே சனி தான். அது உங்கள் ராசி மேலே இருக்கிற சனி உங்களை போட்டு அழுத்தும். இதுக்கு நிவர்த்தி குருவோட அமைப்பு. இதுதான் இயற்கையான பரிகாரம். இயற்கையாகவே உங்களுக்கு சொல்யூஷன் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போது அஞ்சாம் இடத்துல இருக்க குரு உங்கள் ராசி பார்க்கறதுனால இருட்டுக்குள்ள இருந்த நீங்கள் ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் கிடைக்கும், உங்கள் மேலே ஒரு லைட்டு படும், ஒரு வெளிச்சம் அடிக்கும். அப்போ கண்டிப்பாக உங்களால் பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியே வர முடியும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தொழில் ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கும். வேலை வந்து கண்டிப்பாக வேலையிலிருந்து மன அழுத்தம் மன அழுத்தம் மன உளைச்சல் கொஞ்சம் கம்மியாகும். அந்த டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை, மன அழுத்தத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர போறீங்க படிப்படியாக இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு வேலை, எதிர்பார்த்த வேலைன்னா கூட கிடைச்ச வேலைக்கு போயிருங்க, ஒரு நல்ல ஒரு வேலையை உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? பயப்பட வேண்டாம். லவ் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமாக இருங்க. மேக்ஸிமம் லவ் பண்ணிட்டு இருக்கவங்க தான் மன உளைச்சல். மன லவ் பண்ணிட்டு இருக்கவங்க தான் மன உளைச்சல். நீங்கள் லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லவ் பிரேக் ஆகிருக்கும். சம்மந்தமே இல்லாமல் காரணமே இருந்திருக்காது. சின்ன சின்ன காரணத்துக்கெல்லாம் பஞ்சாயத்தே ஆயிருக்கும். லவ் ஃபெயிலியர் வந்தவங்களுக்கு அதிகம். லவ் ஃபெயிலியர் ஒரு சில பேருக்கெல்லாம் போயிட்டு இருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும். புதுசாக லவ் பண்ணுறவங்கெல்லாம் யோசிச்சு பண்ணுங்க. அவன் நீங்கள் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. லவ் தானாக வந்ததுன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஜென்ம சனியில் அஷ்டம சனியில் வரக்கூடிய காதல் அது முறிவில் தான் போய் முடியும், காதல் தோல்வியில் தான் போய் முடியும். சரிங்களா? அதனால் லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும். ஹெல்த்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பிபி, கொலஸ்ட்ரால், பிளட் சுகர் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏன்னா ஹெல்த்தில் சில பேர் மீனராசிக்காரங்க கொஞ்சம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கு, கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கு, மன தெளிவு இல்லாமல் அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி சுற்றிட்டு இருக்க மீனராசிக்காரங்க தான் அதிகம். சரிங்களா? அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். தொழில் ஆரம்பிச்சிட வேண்டாம், வேலையை மாற்றிட வேண்டாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புதுசாக வாகனம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா ஏழரை சனியில் வாகனம், வண்டி வாகனம் ரிப்பேர் வைக்கும். மற்றபடி வீடு கட்டுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரி செலவெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் ஒரு சாதகமான காலகட்டம் தான். சரிங்களா? இந்த வருடம் ஆரம்ப பகுதி கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் ஜூன் மாதத்துக்கு ரெண்டாம் தேதிக்கு அப்புறம், மே மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜூன்லேயே உங்களுக்கு அந்த அஞ்சு ஆறாவது மாதத்துலேயே உங்களுக்கு அஞ்சாவது மாதத்துல ஒரு சில நல்லது தெரியும், ஆறாவது மாதத்துல ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? இது உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கணும். ஜாதகம் நல்லா இருந்தால் தான் இது சப்போர்ட் பண்ணும், இல்லைன்னா பிரச்சனை தான். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாவகிரகங்களோட சேர்ந்த தசாபுத்தி, இருள் கிரகத்தோட சேர்ந்த கிரகங்களோட தசாபுத்தி ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த கோச்சார பலன் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும், கொடுமையான பலன் கொடுக்கும். ஜாதகம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தாலே போதுங்க. ஒரு ஒரு சுபகிரகத்தோட தொடர்பு பாவகிரகத்தோட தொடர்பு இருந்தால் கூட பரவாயில்ல, டூ இன் ஒன்னாக வேலை செஞ்சிடும். அப்படி கூட இருக்கவங்க கூட சமாளிச்சிருவீங்க. முழுக்க முழுக்க பாவகிரகத்தோட தாக்கத்தில் இருக்கவங்களுக்கு நிலைமை படுமோசமாக இருக்கும். அதனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, என்ன த கிரகங்களோட தாக்கத்தில் இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, என்ன நட்சத்திரம், நீங்கள் poorattathi யா uthirattathi யா revadhi யா, என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, என்ன பிளானட்டோட இம்பேக்டில் இப்போ இருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, இதெல்லாம் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அதுதாங்க ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா ஜென்மசனி கால ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனி காலகட்டங்களை சோதனை கொடுக்கறது ஒரு அனுபவம் தான். இது வாழ்க்கைக்கு தேவையான அனுபவம் தான். இது சனி கற்றுக் கொடுப்பார். ஏன்னா உலகம்னா என்ன, மனுஷங்கன்னா யார், எதுக்காக பிறந்திருக்கோம், எதுக்கு எதை அனுபவிக்க பிறந்திருக்கோம், வாழ்க்கைன்னா என்னன்னு கற்றுக் கொடுக்குற கிரகமே சனி தான். இதுலேயே ஆறு எட்டு தசாபுத்தி நடந்தால் மனுஷனை போட்டு உருட்டி எடுத்துரும், போட்டு புழிஞ்சு எடுத்துரும். உடம்புல உயிர் மட்டும் சொல்கிறவங்களாம் அவங்க தான். சார் உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்குது, எல்லாமே போயிடுச்சு, எல்லாத்தையும் இழந்துட்டோம், உயிர் மட்டும் தான் ஒட்டிகிட்டு இருக்கு, அதை வச்சு சுற்றிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் இழந்துட்டோம், சொந்தக்காரங்க இழந்துட்டு வீடு இழந்துட்டு இதை இழந்துட்டோம், நாங்கள் அப்படியே எங்களுக்கு வாழ்க்கை எப்படி பழகிடுச்சுன்னு சொல்கிறவங்களாம் ஜாஸ்தி மீனராசிக்காரங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஹெல்த்தில் மற்ற விஷயத்தில் கவனமாக இருங்க. பணம் விஷயத்தில் எங்கேயும் போய் முதலீடு போட்டுறாதீங்க. நண்பர்கள்ட்ட கவனமாக இருங்க. கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். லவ் பண்ணிட்டு இருக்கவங்க ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். யாரையும் நம்பிடாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு வேலைக்கு போங்க, நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்கு வாங்க, நீங்கள் பாட்டுக்கு தொழில் பண்ணுங்கள், நீங்கள் பாட்டுக்கு இது பண்ணிங்கனாலே இந்த ஜென்ம சனி பெருசாக பாதிப்பு கொடுக்காது. ஆனால் சுற்றி இருக்கிறவங்க மூலமாக தான் நம்மளுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா கடவுள் வந்து மனுஷன் மூலமாக தான் பிரச்சனை கொடுப்பார். அதனால் சுற்றி இருக்கவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. சரிங்களா? ஆனால் எல்லாமே இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக உங்கள் வாழ்க்கை மாறும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் நல்ல குணம், நல்ல மனசு இருக்கும் உங்களுக்கு. உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை இந்த வருடம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அமையும். கவலைப்படாதீங்க. மீனராசிக்காரங்க நல்லா இருக்க போகிறீங்க. பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நல்ல ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பயப்பட வேண்டாம். தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். அது ரொம்ப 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 முக்கியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்கும். நன்றி, வணக்கம்.